ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அவிச்ச முட்டையில் எப்படி ஒரு டேஸ்டான ஒரு முட்டை குழம்பு வைக்கிறதுன்றதை பார்ப்போம். சரி, அதுக்கு நாங்கள் முதல்ல ஒரு பாத்திரம் ஒன்று எடுக்கிறோம். பாத்திரத்தை நல்லா சூடாக்கி அதில் இருக்க தண்ணி ஒன்றும் இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை விடுவோம். நாங்கள் கூட இங்கே பயன்படுத்துகிறது தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடணுமென்றது. தேங்காய் நல்லா கொதித்த பிறகு முதலாவதாக வாசனை திரவியத்தை போடுவோம். அதாவது கருவேப்பிலை, ரம்பை இலைகளை போடுறோம். சரியா, முதலாவது அதை நாங்கள் அதை போடுவோம். போட்டுட்டு அடுத்த கட்டம் நாங்கள் என்ன போட போகிறோம்டா, வெங்காயத்தை போடுவோம். 2 பெரிய வெங்காயத்தை நாங்கள் இதுக்குள்ளே சேர்க்குறோம். பாருங்க எவ்வளவு வருதுன்னு சொல்லி. இதை விட நீங்கள் கூடுதலாக நீங்களும் சேர்க்கலாம், தேவையண்டா கூட சேர்க்கலாம். அதுக்கு பிறகு நாங்கள் வாசனைக்காக பெருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்ப்போம், அதை வதக்கி கொள்றதுக்காண்டி. சரியா, இவ்வளோ வந்து பாருங்க இவ்வளோ சேர்க்கணுமென்றது. நாங்கள் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொள்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கும் வரைக்கும் நாங்கள் வதக்கி கொண்டிருப்போம். நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்ச மாங்காயை போடுறோம். இந்த மாங்காய் புளிப்பு தன்மைக்காக நாங்கள் சேர்க்கிறோம். புளிப்பு சுவை கொஞ்சம் விரும்புகிறார்கள் கூடுதலாக சேர்க்கலாம், கொஞ்சம் கூட சேர்க்கலாம். இப்போ நான் பாதி மாங்காயை தான் வெட்டி போட்டிருக்கிறேன். குறைய வேணுமெண்டா, புளிப்பு குறைய வேணுமெண்டா இதை விட குறைவாகவும் சேர்க்கலாம். முட்டையை சேர்க்கிறேன். நான் 5 முட்டையை வச்சேன். நான் 5 முட்டையிலையும் நடுவில் கோடுகளாக கீறி விடணும். தேவையான அளவு உப்பை சேர்க்கிறேன். பாருங்கள் எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பை சேர்த்துக்கொள்வோம். அடுத்ததாக இதுக்கு நாங்கள் பால் விடுவோம். தேங்காய் பாலை நாங்கள் சேர்ப்போம். அதுவும் நல்ல திக் பாலாக இருக்கணும். அதை முதல் எடுத்த பால், முதல் பால்னு சொல்லுவோம். அதை நாங்கள் சேர்த்து கறிக்கு தேவையான தூளை நாங்கள் அடுத்ததாக போட போகிறோம். 3 தேக்கரண்டி தூளை சேர்ப்பேன். அதிக உரைப்பை விரும்புகிறவங்க 4 தேக்கரண்டியும் பயன்படுத்தலாம். இல்லாட்டி குறைவாக உரைப்பு சாப்பிட்றவங்க 2ஐயும் பயன்படுத்தலாம். மத்தியமமான உரைப்பில் தான் நான் 3 தேக்கரண்டி போட்டேன் நான். சரியோ, 3 தேக்கரண்டி போட்டுட்டு நல்லா கரண்டியால் நாங்கள் இதை கிளறி விடணும். கிளறி எல்லா தூளும் எல்லா பக்கமும் சேரக்கூடிய மாதிரி நாங்கள் கரண்டியால் கலக்கிறோம். மேலதிகமாக இருக்கிற பாலையும் சேர்த்துக்கொள்ளலாம். தூள் வாசனை போகும் வரை நாங்கள் அடுப்பில் வச்சு வேக வைப்போம். பாருங்கள், கறி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. நாங்கள் அடுப்பில் வச்சுருக்கோம் கொஞ்சம் நேரம், நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். பால் வற்றும் வரை நாங்கள் அடுப்பிலே வச்சுருப்போம். பிறகு கடைசியாக நாங்கள் இந்த கருவேப்பிலை ரம்பையிலையும் போட்டுட்டு நாங்கள் அதை இறக்கி கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.